ஐயா ஈஸ்வரா முனீஸ்வர ஐயா, பன்னீர் அபிஷேகம் ஆதாரணம் என்ற பேருக்கு செய்யப்பட்ட அபிஷேகம். உத்திராடி நட்சத்திரம் சிங்கப்பூரை வசிக்கும் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். நல்லதே செய்யணையா. விபூதி அபிஷேகம். ஈஸ்வரா முனீஸ்வரையா, நல்லதே செய்யணையா. கூடவே இருந்து பாதுகாக்கணும், வேண்டிய உதவிகளை செய்யணும். ஆதாரணம் என்ற பேருக்கு செய்யப்பட்டது. அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். உத்திராடி நட்சத்திரம் சிங்கப்பூரை வசிக்கும் அவங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுயா. அதே போல் சொன்ன தேன் அபிஷேகம். ஐயா ஈஸ்வரா முனீஸ்வர ஐயா சக்கரவர்த்தி நல்லதே சேனையா. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை செய்யப்பட்ட அர்ச்சனைகள் அபிஷேகம். ஆதாரணம் உத்திராடி நட்சத்திரம் அவர்களுக்கு செய்யப்பட்ட அபிஷேகங்கள் நல்லதே சேனையா.
கிளம்பியாச்சா? கிளம்பிட்டாரா? வரும்போது அம்மா ஏற்றிட்டு வர சொல்லு, அம்மா வரேன்.
பால் அபிஷேகம், பால் அபிஷேகம் ஐயா ஈஸ்வரா நல்லதே சேனையா. ஆதாரணம் என்ற பேருக்கு செய்யப்பட்ட பால் அபிஷேகங்கள் எந்த குறையில்லாதபடி பாதுகாக்கணும். சிங்கப்பூரை வசிக்கும் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணையா. நல்லதே செய்யணையா. ஆதாரணம் உத்தராடி நட்சத்திரம் எந்த குறையில்லாதபடி பாதுகாக்கணும். உங்கள் வேல் வளர்ச்சியை கொடுக்கணையா, சந்தோஷத்தை கொடுக்கணையா. நல்லதே செய்யணையா. உங்கள் வேல் வளர்ச்சியை கொடுக்கணையா, கூடவே இருந்து பாதுகாக்கணையா. ஈஸ்வரா. ம் இதை கட் பண்ணி என்ன அபிஷேகம் ஐயா ஈஸ்வரா புவனேஸ்வர ஐயா சக்கரவர்த்தி கூடவே இருந்து பாதுகாக்கணும். உங்களுக்கு என்ன அபிஷேகம்? ஆதாரணம் உத்திராடி நட்சத்திரம் அவருக்கு நல்லபடியாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், எந்த குறையில்லாதபடி பாதுகாக்கணும். சிங்கப்பூரை வசிக்கும் அவங்களுக்கு நல்லபடியாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செய்யப்பட்ட அபிஷேகம் ஐயா.
ம் திரவியப்படி அபிஷேகம், திரவியப்படி அபிஷேகம். ஐயா ஈஸ்வரா முனீஸ்வர ஐயா சக்கரவர்த்தி கூடவே இருந்து பாதுகாக்கணும். ஆராதனம் உத்தராதி நட்சத்திரம் அவருக்கு நல்லபடியாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். ஐயா ஈஸ்வரா மகான முனீஸ்வர ஐயா. ஈஸ்வரா ஐயா ஈஸ்வரா மகான முனீஸ்வர ஐயா சக்கரவர்த்தி நல்லதே செய்யணும் ஐயா. ம் கட் பண்ணு.